ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குருவே நம. விருச்சிகம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆகியவரும், அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேசத்தின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே நட்பு ஸ்தானம் பெற்று பலம் பெற்று நிற்கிறார். அதுவும் கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இந்த கேதுவுடன் இணைவு பெற்று நிற்பதனாலேயும் உபஜயஸ்தானத்தில் இருப்பதாலும் உங்கள் ராசிநாதனும் ஆறுக்குடைய அதிபதியுமானவர் நல்ல யோக பலன்களை இந்த மாதத்தில் தரப்போகிறார். <clears throat> யோக பலன்னா மனக்கவலை மாறும், துக்கமின்மை ஏற்படும், மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். மகிழ்ச்சிங்கிறது ஒரு விதத்தில் மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் ஆறின் அதிபதியுமாக இருப்பதனால் இந்த தாயதிகளின் பிரச்சனை, அதாவது சிறு சிறு வெட்டுக்காயங்கள் அல்லது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு விதமான வீக்கம் என்று சொல்வார்கள். அந்த வீக்கம்னா கொப்புளங்கள் என்று சொல்வார்கள், உஷ்ணத்தினால் வரக்கூடிய கொப்புளங்கள். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் சம்பந்தப்பட்ட வியாதிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே அறவே அற்று போய்விடும். அதாவது ஆறாம் இடம்னாலே ருணரோக சத்ருஸ்தானம். அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான உபஜயஸ்தானத்தில் இருப்பதனால் நோய் தொந்தரவுகள் இனி இந்த மாதத்தில் இருக்காது. இருந்த நோய் தொந்தரவுகள் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதே நேரத்தில் எதிரிகளை இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் மறைந்து விடுவார்கள். கடன் தொல்லைகள் இருக்காது. கடன் பிரச்சனைகளை அவதிப்பட்டவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மாறக்கூடிய யோக பலனை தரப்போகிறது. அதே நேரத்தில் சீருடை பணியாளர்கள், அதாவது காவல் இராணுவம் போன்ற சீருடை பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தரும். அதாவது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். தொழில் அப்படின்னு எடுத்திங்கன்னா பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழில், செங்கல் சூளை நடத்துபவர்கள், கிரானைட் தொழில் நடத்துபவர்கள், இந்த தொழில் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், சமையல் கலை அதாவது சமையல் வேலை செய்பவர்கள், அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்திலே சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி மூன்றின் அதிபதி நான்கிலே ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அந்த அர்த்தாஷ்டம சனியினால் இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் உங்களுக்கு இனி இருக்காது. காரணம், குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அட்டமத்தில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை பார்க்கிறதுனால சனி ராகுவால் பாதிப்புகள் இருக்காது. அதாவது வீடு மனை இதில் வந்து ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், அதற்கான செலவுகள், விரயங்கள் இருந்து கொண்டது. வாகனங்களுக்கு விரய செலவுகள், அடுத்தடுத்து வாகனங்களுக்கு ஏதாவது பழுது வந்து அதுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருந்த விரயம், அதே போல் மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்கான செலவுகள், இவை அனைத்துமே நின்றுவிடும். ஆனால் அதனால் இருந்து வந்த விரயங்கள் மாறி உங்களுக்கு வருமானத்தை தரப்போகிறது. அப்போ எப்படி வருமானம் தரும்னா, உங்களுக்கு செலவு இல்லை அப்படின்னாலே, விரயம் இல்லைனாலே வரக்கூடிய வரவு உங்கள் கையிலே நிற்கும். அந்த வரவை வைத்து நீங்கள் வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் கிடைக்கப்பெறும். பழைய பழுதுபட்ட வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக பலனையும் தரப்போகிறது. அதே நேரத்திலே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய, தொழில் ரீதியாகவோ, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக ரீதியாகவோ, வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபாரம் ரீதியாகவோ நீங்கள் பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், அதாவது பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் வந்து துலாம், துலாத்தினை மிதுனத்தில் நின்ற குரு ஐந்தாம் பார்வையாக துலாத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்வது அல்லது வெளிநாட்டிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்து அதன் மூலம் தொழில் வியாபாரம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரப்போகிறது. அதாவது இடமாற்றம், நாடு மாற்றம், வீடு மாற்றம், இந்த ஒரு எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த இடமாற்றம் ஏற்படும், ஏற்பட்டிருக்க வேண்டும். அல்லது கூடிய சீக்கிரத்தில் இடமாற்றம், நாடு மாற்றம், உத்தியோக ரீதியாகவோ தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ நீங்கள் வீடு நாடு மாறக்கூடிய அமைப்பு அனைத்தையும் ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டமம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் கல்வி சிறக்கக்கூடிய அமைப்பு. கல்வியில் இருப்பவர்களுக்கு மேன்மேலும் கல்வி முன்னேற்றம் தரும். ஆராய்ச்சி ஆய்வு கல்வியில் இருப்பவர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. இதுவரை நீங்கள் செய்து வந்த ஆராய்ச்சி ஆய்வுகளுக்கு ஒரு பலன் கிடைக்காமல் தடுமாறி கொண்டிருந்தவர்களுக்கு உங்கள் ஆராய்ச்சி ஆய்வுக்கு ஒரு நல்ல முடிவு தெரிந்து அதற்கான முடிவை நீங்கள் வெளியில் அறிவித்து அது சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு பட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஒன்று கிடைக்க போகிற அமைப்பு உண்டு. அதிர்ஷ்டவசமாக எதிர்பாராத ஒரு பண வரவு கிடைக்கலாம், அல்லது ஒரு பொருள் வரவு கிடைக்கலாம், அல்ல உத் எதிர்பாராத உத்தியோக ஊதியமும் உயர்வும் கிடைக்கும்.
அந்த ஒரு அமைப்பை தரப்போகிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திலே சுக்கிரன் நிற்பது ஒரு நல் பலனை தராது. காரணம், அதாவது பெண்கள் வழி வியாதிகள் ஏற்படக்கூடிய, பெண்கள் சம்மந்தப்பட்ட வியாதிகள், பெண்களுக்கு வியாதிகள் ஏற்படுவது. இப்போ பெண்களாக இருக்கிறவங்களுக்கு பெண்கள் வியாதிகள் ஏற்படும், உங்களுக்கு வியாதிகளினால் அவதிப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் கலத்திர விரோதம், கலத்திரத்துடன் பிரிவினை, கலத்திரத்துடன் கருத்து வேறுபாடு, கலத்திரத்துடன் பிரச்சனைகள் போன்றவைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதாவது கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் உங்களுக்குள் சிறு சிறு பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்து, பொறுமையாக இருந்து இந்த மாதத்தை அந்த விஷயங்களிலே, மேற்சொன்ன விஷயங்களிலே கவனமாக இருந்து இந்த மாதத்தை நீங்கள் கடத்துவது நல்லது. அதாவது ஏழிலே சுக்கிரன் இரு இருக்கும் வரை பாதிப்பு. அட்டமஸ்தானத்துக்கு மிதுனத்துக்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிற காலங்களிலே நல்ல யோக பலன் தரும். இந்த இந்த பிரச்சனைகள் மாறிவிடும். இது ரொம்ப காலம் கிடையாது. இந்த ஒரு ஆடி மாதத்திற்கு மட்டும் இந்த சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன், அதாவது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்துல சமஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போது தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். அதாவது சந்திரன் அங்கே இருக்கார், பாக்கியஸ்தானாதிபதி. அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைவு பெற்று நிற்கிறார்கள். அப்போது சந்திரன் ஐந்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து கிடைக்கப்பெறும். நீர்நிலைகளை ஏற்படுத்துவது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நீர்நிலை கிடைக்கப்பெறும். நீரினால் வருமானம், நீரினால் லாபம் கிடைக்கப்பெறும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும், நல்ல ஒரு லாபத்தையும் தரக்கூடிய அமைப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றின் அதிபதி சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலன். எடுத்த முயற்சி, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கிடைக்கப்பெறும். வேலையாட்கள் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க, விசுவாசத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அதே நேரத்தில் இந்த மூன்றாம் இடம் என்பது விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டதை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல எண்ணம் ஏற்படும், தொழில் அபிவிருத்தி மேன்மை ஏற்படும், முதலாளித்தன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது ஒரு தொழிலில் இருக்கீங்க, வேலையில் இருக்கிறீங்க, அல்லது ஒரு இடத்துல அடிமை தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக முதலாளித்துவம் என்கிற ஒரு அந்தஸ்து தரக்கூடிய யோக அமைப்பையும் இந்த சனி பகவானால் கிடைக்கப்பெறும். இந்த மூன்றாம் இடம்ங்கிறது தாய் சம்பந்தப்பட்ட கவலைகளிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், தாய்க்கு உங்களால் உடல்நலக் கோளாறு, உங்களை நினைத்து கவலை என்ற அமைப்பு இருந்தவர்களுக்கு தாயினா தாய்க்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. அவர்களுடைய உடல்நலம் சரியாகும். அவர்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் மாறும். அவர்கள் மனக்கவலையால் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்தால் அதுவும் சரியாகக்கூடிய ஒரு யோக பலனை தரும். உங்களுக்கு இந்த ஆடி மாதம்ங்கிறது வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் யோக பலனை தரக்கூடிய அமைப்புகளை அதிக அளவிலே காட்டுகிறது. அதே போல் உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டு மற்றும் ஐந்தின் அதிபதி அட்டமஸ்தானத்திலே நிற்கிறார். அதே நேரத்திலே குடும்பஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்ப்பதினால், அதாவது அட்டமஸ்தானமான மிதுனத்திலே நின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை சம சப்தம பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்க்கறதுனால குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை மட்டுமல்ல, தன வரவுக்கு குறைவு இருக்காது, பண வரவுக்கு குறைவு இருக்காது, ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும், தங்கம் நவரத்னங்கள் போன்றவை வாங்கி சேர்க்கக்கூடிய யோக பலனையும் கொடுக்கிறது. அதாவது எதிர்த்து பேசுகிறது, மறுத்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது அப்படின்னா எதிர்வாதம் செய்வது போன்ற அமைப்பில் இருந்தவர்களுக்கு இப்போ யோசித்து நீங்கள் நிதானமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அந்த குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை இருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்திலே நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு அமைப்பை காட்டுகிறது. தனவரவு குறைவிருக்காது. உங்களுக்கு வாக்கு சுத்தம் இருக்கும், வாக்கில் இனிமை இருக்கும், வாக்கிலே வந்து தேவையான வார்த்தைகளை பேசக்கூடிய நல்வார்த்தைகளை பேசக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த குரு பார்வையினால் உங்கள் குடும்பஸ்தானத்திலே நல்ல ஒரு அமைப்பும் தனவரவுக்கு குறைவில்லை. அதாவது தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனம்னா பணம், செல்வம். அல்லது இப்போது தனம்னா வந்து பணம் மட்டும் கிடையாது, அது செல்வம் என்று சொல்லுவார்கள், தானியங்கள் என்று சொல்லுவார்கள். அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு நல்ல ஒரு வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனை முதலீடு செய்து ஒரு இடம், வீடு, மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம், அல்லது வீடு கட்டக்கூடிய யோகம், இது மாதிரி பல யோகங்களை தரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.